ومن استنى بسنته إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. صدق الله العظيم. وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم: يخرج في آخر الزمان، يخرج في أمتي 30 دجالا كلهم يزعم أنه رسول الله. அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, கடந்த சில வாரங்களாக இஸ்லாமிய வரலாற்றிலே தோற்றம் பெற்ற வழிகட்ட சிந்தனை பிரிவுகள் பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலேயே கடந்த இரு வாரங்களாக நவீன காலத்தில் தோற்றம் பெற்றதாக கருதப்படக்கூடிய காதியானியா இயக்கம் குறித்து அல்லது அஹ்மதியா இயக்கம் குறித்து அவர்களுடைய தோற்றம் எவ்வாறு காணப்பட்டது, அவர்களுடைய தோற்றத்துக்கு பின்னால் என்னென்ன சதிகளும் யாருடைய பேக்ரவுண்ட்ஸ், யாருடைய சதி வலைகள் காணப்படுகின்றன, அவர்களுடைய வழிகட்ட சிந்தனைகள் என்ன, அவர்களுடைய தோற்றத்தின் பிற்பாடு ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன போன்ற விடயங்களை நாங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலேயே தொட்ட இடத்திலிருந்து விட்ட இடத்திலிருந்து நாங்கள் தொடர்வதாக இருந்தால் இறுதியாக நாங்கள் பார்த்தோம், இந்த அஹ்மத் குலாம் மிர்சா என்ற குடும்பத்திலே பிறந்த குலாம் அஹ்மத் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தின் எதிரியான இந்த காதியானியா இயக்கத்துடைய தலைவராக பார்க்கக்கூடிய இஸ்தாஃபாராக கருதப்படக்கூடிய இவன் பல மோசமான பல வழிகட்ட சிந்தனைகளை இந்த சமூகத்துக்கு மத்தியிலே பரப்பினான். அதில் ஒவ்வொன்றாக பார்க்கிற நேரத்திலே இறுதியாக நாங்கள் பார்த்தோம், சஹாபாக்களை விட தனக்கு சிறப்பு அதிகம், சஹாபாக்களை விட நான் எவ்வளவோ மேலானவன் போன்ற வாதங்களை வைத்தவன். அது மட்டுமல்லாமல் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு போன்றவர்களை பற்றி மிகவும் மோசமாக விமர்சனம் செய்த ஒரு ஷைத்தானியத்துடைய தன்மையுடையவன் தான் இந்த குலாம் அஹ்மத் என்பவன். எப்படி சொல்லுகிறான்? லா யஸ்தஹிக்கானி ஐயஹ்மிலா நஅலை குலாம் அஹ்மத். இந்த குலாம் அஹ்மதுடைய இரண்டு கால் செருப்புகளை கூட சுமப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் தான் இந்த அபூபக்கரும் உமரும். ஐனா அபூபக்கர் வ உமர் மின் குலாம் அஹ்மத். இந்த குலாம் அஹ்மதோட குலாம் அஹ்மத் எங்கே இருக்கிறாரு, இந்த அபூபக்கர் உமர் ரெண்டு பேரும் எங்கே இருக்கிறாங்க? இந்த அபூபக்கர் உமர் ரெண்டு பேரும் குலாம் அஹ்மதுடைய கால் பாதணியை கூட சுமப்பதற்கு தகுதியற்றவர்களை என்று வாய் கூசாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள் மீது வசைப்பாடுகிறானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தோழர்களை திட்டாதீர்கள், என்னுடைய தோழர்களை ஏசாதீர்கள், அவர்களை திட்டுவது அவர்களை தூற்றுவது என்னை திட்டுவது தூற்றுவது போன்றாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரை குறித்து குறிப்பிடுகிற பொழுது இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள், சய்யிதா அஹ்லில் ஜன்னா, சய்யிதா குஹூலி அஹ்லில் ஜன்னா மா ஹலன் நபியீன் வல் முர்சலீன் அபூபக்கர் வ உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய, சுவனத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களுடைய தலைவர்களே இந்த அபூபக்கரும் உமரும் ரலியல்லாஹு அன்ஹுமா, இந்த ரெண்டு பேரும் தானே. நபிமார்களும் ரசூல்மார்களையும் தவிர்த்த ஏனைய அனைத்து வாலிபர்களுடைய தலைவர்களே இந்த அபூபக்கரும் உமரும் தானே. இவர்களை பார்த்து இந்த ஷைத்தானியத்துடைய பண்புடைய இந்த அஹ்மது குலாம் கூறுகிறான், என்னுடைய செருப்பை தூக்குவதற்கு கூட இவர்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை, எந்த தகுதியும் இல்லை என்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிக்கும் வானத்தில் ரெண்டு வசீர்கள், ரெண்டு அமைச்சர்மார்களும், அதே போன்று இந்த பூமியிலே ரெண்டு வசீர்மார்களையும் இறைவன் நியமித்துக் கொடுக்கிறான். வஸீராய மின் அஹ்லில் அர்த், என்னுடைய இரண்டு அமைச்சர்கள் இந்த பூமியிலே இந்த உலகத்திலே எனக்கு கொடுக்கப்பட்ட இரண்டு அமைச்சர்கள் யார் தெரியுமா? அபூபக்கர் வ உமர். அபூபக்கர் உமர் தான் என்னுடைய அமைச்சர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது, சத்தியம் என்பது உமருடைய நாவிலே வெளிப்படுகிறது என்று சொன்னார்களே, சத்தியத்தை இறைவன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவினால் வெளிப்படுத்துகிறான் என்று சொன்னார்கள். இப்படி சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர்களான இஸ்லாத்தை ஆரம்ப கட்டத்திலே ஏற்ற மினல் அவ்வலீன ஸாபிகீன், ஆரம்பத்திலேயே இஸ்லாத்திற்குள் நுழைந்து இறைவனுடைய பொருத்தத்தை பெற்று இவர்களும் இறைவனை பொருந்திக் கொண்ட இந்த சஹாபாக்களை குறித்து இந்த அஹ்மது குலாம் என்ற ஒரு மடையன் கூறுகிறான், என்னுடைய செருப்பை தூக்குவதற்கு கூட இவர்கள் தகுதியற்றவர்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் இவர்களை குறித்து கூறுகிற பொழுது, இது ரெண்டு பேரையும் விட இந்த அஹ்மது குலாம் என்பவன் எவ்வளவோ சிறந்தவன். அதோட மட்டும் நிறுத்திவிடவில்லை, எப்படி சொல்றான் பாருங்க. தன்னுடைய தந்தை எழுதுகிறார், எதுல சொல்றாங்க? பராஹின் அஹ்மதியா என்று சொல்லக்கூடிய தன்னுடைய புத்தகத்தில குறிப்பிட்டாரு. வாப்பா சொன்ன வார்த்தையை, தன்னுடைய தந்தை குறிப்பிட்ட வார்த்தையை அவர் ஒரு மந்திர வேத வாக்காக சொல்லி அதுல புத்தகத்துல பதிவிடுறார். எப்படி தெரியுமா? என்னுடைய தந்தை குறிப்பிடுகிறார், ஃபி ஜைபி, என்னுடைய பொக்கெட்ல, என்னுடைய அந்த பாக்கெட்ல மிஅத ஹுசைன், 100 ஹுசைன்களை நான் வச்சிருக்கிறேன். எப்படி? என்னுடைய பொக்கெட்ல 100 ஹுசைன்களை நான் வைத்திருக்கிறேன். அவர் சொல்லிட்டு சொல்றாரு வந்து, அன்னாஸ் அல்லதீன யஅரிஃபுனி அன்னாஸ் அல்லதீன யஅதகித் பிஅன்னி நபி அல்லாஹ், அல்லாஹ் என்னை நபியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுக்கு தெரியும், மா மஅனா ஹாதல் கலிமா, மா மஅனா ஹாதல் கலாம், இந்த வார்த்தையுடைய அர்த்தம் என்னன்னு இவர்களுக்கு தான் தெரியும், ஏனையவர்களுக்கு தெரியாது. சொல்லிவிட்டு சொல்றாரு, 100 ஹுசைன்கள் வந்தாலும் அவர்களை விட சிறந்தவன் தான் நான். 100 ஹுசைன்கள் வந்தாலும் அந்த 100 பேரையும் விட சிறந்தவன் தான் நானும் என்னுடைய தந்தையும் என்ற ஒரு வாதத்தை மறைமுகமாகவே முன்வைத்துக் கொண்டு செல்கிறான். இப்படி சஹாபாக்களை கூட விட்டு வைக்காமல் அவர்களை தூற்றுகிற விஷயத்திலும் சரி, அவர்களை இழிவுபடுத்துகிற விடயத்திலும் சரி, மிக மோசமான கையாடல்களை ஆண்டவன் தான் இந்த குலாம் அஹ்மத் என்பவன். சரி, சஹாபாக்களை விட்டு விடுவோம். நபிமார்கள் குறித்து அவனுடைய வாதத்தை பாருங்கள். பொதுவாகவே முஸ்லிம்களுடைய முஃமின்களுடைய மிகப்பெரிய கோட்பாடு என்ன தெரியுமா? இறைவன் தெளிவாகவே கூறிவிட்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து வமா கதலூஹு வமா ஸலபூஹு வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படவும் இல்லை. யகூதிகள் கொன்றார்களா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை? அவர்களை சிலுவையில் அறைந்தார்களா? இல்லை. வலாக்கின் ஷுப்பிஹ லஹும், அவர்களுக்கு அவ்வாறான ஒரு விடயத்தை காண்பிக்கப்பட்டது. வேறு யாரையோ சிலுவையில் அடிக்கிறாங்க. அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்யறான்? உடலாலும் சரி, ரூஹ் அவர்களுடைய ஆன்மாவினாலும் சரி, மேலே வானத்துக்கு உயர்த்தி கொண்டான். இது என்பது கோட்பாடு முஸ்லிம்களுடைய. ஆனால் இந்த காதியானியர்களுடைய கோட்பாடு என்ன தெரியுமா? இல்ல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சிலுவையில் அறையப்பட்டு விட்டார்கள், கொல்லப்பட்டு விட்டார்கள், வானத்திற்கு உயர்த்தப்படவே இல்லை என்ற கோட்பாடை முன்வைக்கிறார்கள். மிக மோசமான சிந்தனை இல்லையா? இல்லையா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது பராயின் அஹ்மதியா என்ற அந்த புத்தகத்திலே ஹுவ கான ரஜுலுன் ஃபாஜிர், யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக மோசமான சிந்தனை உள்ளவராக, மிக ஒரு பாவியாக இருந்தார்கள் போன்ற வார்த்தைகளை குறிப்பிடுகிறானே. அல்லாஹ் என்ன சொல்றான்? யுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹ்தி வ கஹ்லா கான மினஸ் சாலிஹீன். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிகவும் சிறந்தவர்களில் நல்லோர்களில் உள்ளவர்கள் அல்லவா என்று அல்லாஹ்வே சாட்சி பகர்கிற நேரத்திலே இந்த காதியானியர்கள் என்ன சொல்றாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபாஜிர் என்று சொல்லுகிறார்கள். நபிமார்களை கூட விட்டு வைக்கவில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்லுகிற பொழுது என்ன யூசுப், யூசுஃபுடைய அழகு என்ன? அவரை பார்க்க பல மடங்கு அழகானவன் நான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விட மிகவும் அழகானவன் நான். இன்னல்லாஹ யஷ்ஹது லிபராஅதி பினஃப்ஸிஹி வ ஆயாத்திஹி, பினஃப்ஸி வ ஆயாத்தி, என்னையும் எனக்கு கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகள் மூலமாகவே அல்லாஹ் என்னை ஒரு நிரபராதியாக, என்னை ஒரு நபியாக சாட்சி பகருகிறான். எனக்கு கொடுக்கப்பட்ட அழகும் எனக்கு கொடுக்கப்பட்ட அத்தாட்சிகளுமே போதும் நான் நபி என்பதை மக்களுக்கு நிரூபிப்பதற்கு என்று கூறுகிறான். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறித்து கூறுகிற நேரத்திலே வஹுவ யஹ்தாஜு இலா ஷஹாதத்தின் நாஸ் லிபராஅத்திஹி. அவர் நபி என்றதுக்கோ அல்லது அவர் மிகச் சிறந்தவர் என்பதற்கோ யாரு சாட்சி சொல்லணுமா? மக்கள் தான் பார்த்து சாட்சி சொல்லணுமா? இவருக்கு யாருமே தேவையில்லை. யாருக்கு? அஹ்மது குலாமுக்கு. அவருடைய அழகும் அவருடைய அத்தாட்சிகளுமே போதுமா இவர் மிகவும் சிறப்பானவர் என்று மக்களுக்கு காண்பித்துக் கொள்வதற்கு. எவ்வளவு மோசமான வார்த்தைகளை இந்த குலாம் அஹ்மது. இது ஒரு புறம்பாக இருக்கக்கூடிய நேரத்திலே இப்ப என்ன சொல்றாருன்னு சொன்னால், அஹ்மது குலாமுடைய மகன் இப்படி ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். எப்படின்னு சொன்ன, இன்னஹு அஃதலு மின் ஆதம் வ நூஹ் வ ஈசா. என் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மட்டுமல்ல, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மட்டுமல்ல, ஹுவ அஃதலு மின் ஆதம் வ நூஹின் வ ஈசா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவர்களை விட மிகவும் சிறப்புக்குரியவர் என்னுடைய தந்தை. லிஅன்ன ஆதம், ஏனென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அஹ்ரஜஹு அஷ்-ஷைத்தான் மினல் ஜன்னah, சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வெளியேற்றியது எது? ஷைத்தான். ஒரு ஷைத்தானே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வெளியேற்றி இருக்கிறான் சொல்லிட்டு சொல்றாரு. வ அன்னஹு யுத்ஹிலு பனி ஆதம் ஃபில் ஜன்னah. ஆனால் இந்த அஹ்மது குலாம், இந்த காதியானியுடைய ஸ்தாபகர், ஆதம் வெளியேறினாலும் ஆதமுடைய சந்ததியினரை மறுமையிலே சொர்க்கத்திற்குள் நுழை வைக்கக்கூடியவர் யாரு? இந்த அஹ்மது குலாம் ஆகிய எனது தந்தை. அதனால் என்னுடைய தந்தை தான் சிறந்தவர் என்று சொல்கிறான். மிக மோசமான வார்த்தை அல்லவா? அடுத்ததை பாருங்க. அப்படி சொல்ற நேரத்துல வைசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஸலபஹுல் யஹூத். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இந்த யகூதிகள் சிலுவையிலே அறைந்தார்கள். ஆனால் இந்த என்னுடைய தந்தை வஹுவ யக்ஸிரு ஸல்ப், என்ன செய்யறாரு? அந்த சிலுவைகளை தகர்த்தெறியக்கூடிய பொறுப்பே என்னுடைய தந்தைக்குரியது. யாரு சிறந்தவர்? என்னுடைய தந்தையா அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களா என்று கேட்கிறார்களே. அடுத்ததோடு மட்டும் நின்று விடாமல் மிக மோசமான வார்த்தையை பாருங்கள். அஹ்மது குலாம் அஃதலு மின் நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை விட மிகவும் சிறந்தவர். ஏன் தெரியுமா? லிஅன்ன இப்னுஹுல் கபீர் ஹுரிம மினல் ஹிதாயா. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மூத்த மகனுக்கு இஸ்லாத்துடைய ஹிதாயத்து கிடைக்கவில்லையே. ஆனால் இந்த அஹ்மது குலாமுடைய மகன் இப்னுஹு அவருக்கு என்னது? ஃபதஹல ஃபில் ஹிதாயா வதஹல ஃபில் இஸ்லாம், அவருக்கு இஸ்லாத்துடைய ஹிதாயத் கிடைத்தது, இஸ்லாத்திற்குள்ளும் ஹிதாயத்துக்குள்ளும் நுழைந்து விட்டாரே. இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்களையும் விட்டு வைக்கவில்லை, நபிமார்களையும் விட்டு வைக்கவில்லை.
அதற்கு பின்னால் பாருங்க, நபிமார்களை தாண்டியாச்சு. இப்ப எங்க உலுல் அஸ்ம், மிகவும் திடகாத்திரமுடையவர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், பல சோதனைகளில் வெற்றி கண்டவர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்ற உலுல் அஸ்ம் என்று சொல்லி வர்ணிக்கப்படக்கூடிய, மிகவும் திடகாத்திரத்துக்குரிய நபிமார்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய இந்த நபிமார்களை எல்லாம் விட சிறந்தவராகத்தான் இந்த குலாம் அஹ்மத் காணப்படுகிறார்கள் என்று இவர்கள் குறிப்பிடுகிறார்களே. இது யாரு சொல்றது? அவர்களுடைய அல் ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு மெகசின்ல இவங்க மந்த்லி என்ன செய்வாங்க, ஒரு மெகசின் ஒன்று லான்ச் பண்றாங்க. அல் ஃபழ்ல் என்று சொல்லக்கூடிய ஒரு மெகசின் 1919ல இந்த மெகசின்ல குறிப்பிடுறாங்க, உலுல் அஸ்ம்களை விட என்னுடைய இந்த அஹ்மது குலாம் என்று சொல்லக்கூடியவன் மிகவும் சிறப்புக்குரியவன் என்பதாக குறிப்பிடுகிறான். இதெல்லாம் சொல்லிட்டு கடைசி ஒரு வார்த்தை சொல்றாரு. எப்படின்னு சொன்னால், லவ்கான மூசா வ ஈசா ஹய்யன் ஃபீ அஸ்ரி இமாமினா. யாரு சொல்றது? காதியானியுடைய காலத்திலே மூசாவும் ஈசாவும் அலைஹிம் ஸலாத்து வஸலாம் இவர்கள் உயிரோடு இருப்பார்கள் என்று சொன்னால், லமா வஸஅஹுமா இல்லா இத்திபாஉஹு, அந்த ரெண்டு பேரும் எங்களுடைய இந்த இமாம்.